அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஏப்பா, நாளைக்கு ஒரு நாள் எனக்கு லீவு வேணும். எதுக்கு? ஊர்லேருந்து சொந்தக்காரங்க வர்றாங்க. ஏன், நீ லீவில் இருக்கையில் அவங்க வரமாட்டாங்களா? ஆ, குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்குறானே ஐயா. லீவெல்லாம் கிடையாது. சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா அவங்க வீட்டில் இருப்பாங்க. நீ வேலை முடிஞ்சு போய் அவங்கள பாரு. ஒரு நாள் லீவுக்கு என்னென்னலாம் சொல்கிறான். ஏப்பா, எனக்கு லீவே வேண்டாம். அப்போது என்ன டெஸ்ட் பண்ணுறதுக்கு லீவு கேட்டியா? இல்லைப்பா, லீவு கேட்டது நிஜம்தான். அப்போது லீவு வேணான்னு சொல்கிறது பொய்யா? அதுவும் நிஜம்தான். அப்போது சொந்தக்காரங்க யாருமே ஊர்லேருந்து வரல, கரெக்டா? இல்லைப்பா, நிஜமாவே வர்றாங்க. அப்புறம் ஏன் லீவு கேட்டுட்டு லீவு வேணான்னு சொல்கிற? நீ தான் 1008 கேள்வி கேட்குறியே. என்னது, நான் 1008 கேள்வி கேட்டேனா? இது வரைக்கும் 8 கேள்வி கூட நான் உங்ககிட்ட கேட்கல. ஆனால் நீ 1008 கேள்வின்னு சொல்கிற. பாக்கி அந்த 1000 கேள்வி என்னன்னு சொல்லு, உனக்கு நான் லீவு கண்டிப்பாக கொடுக்குறேன். என்னது, 1000 கேள்வியா? ஏப்பா, எல்லாரும் சொல்கிற மாதிரி ஒரு பேச்சுக்கு தான்ப்பா சொன்னேன். ஒரு பேச்சுக்குன்னா நீ நிறைய கேள்வி கேட்குறது தானே சொல்லியிருக்கணும். ஆஹா, அப்பப்போ டாபிக்கை மாத்துறானே ஐயா. ம், லீவில் இருந்து இப்போ 1008 கேள்விக்கு வந்துருச்சு ஐயா. எல்லாரும் சொல்கிறாங்களேன்னு நம்மளும் சொன்னோம். ஆனால் இவன் அதை ஒரு பெரிய விஷயமாக்கிட்டானே ஐயா. ஏப்பா, 1000 கேள்வி எனக்கு சொல்ல தெரியல. ஏப்பா, முடிவாக என்ன தான் சொல்கிற?
1000 கேள்வியை சொல்லு, இப்போவே நான் உனக்கு லீவு தர்றேன்.
இதுக்கு மேலேயும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தா அது நல்லா இருக்காது. இப்போ நான் சொல்கிறேன், நீ கேட்டுக்க. இந்த வேலையை விட்டா எனக்கும் 1008 வேலை கிடைக்கும்.
அந்த 1008 வேலையில் கிடைச்ச ஒன்று தான் இந்த வேலை.
ஆ, அவன் சொல்கிறதும் கரெக்டு தான். படாத பாடுபட்டு தான் இந்த வேலை கிடச்சிருக்கு. சொந்தக்காரங்களுக்காக இந்த வேலையை விட்டுட்டா அப்புறம் சோத்துக்கு சிங்கி அடிக்க வேண்டியது தான். இந்த காலத்தில் வேலை ரொம்ப முக்கியம். ஏப்பா, நான் சொன்ன 1008 வேலையில் ஒரு வேலையில் சேர்ந்துட்டேன். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.